கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பார்த்து முறைச்சதால் 4 தட்டு தட்டினோம் என மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி திருமாவளவன் இப்படி பேசுகிறார். முறைச்சால் அடிப்போம் என சொல்லும் திருமா மற்றும் அவர் கட்சி தொண்டர்களை pakistan பார்டரில் தான் கொண்டு போய் நிறுத்தலாம். அங்கேதான் பாக் ராணுவம் முறைக்குது. ஆனால் அங்கெல்லாம் வீரத்தை காட்ட மாட்டார்கள். மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்த அப்பாவிகளிடம்தான் இவர்களின் வீரம் என அண்ணாமலை திருமாவளவனை கண்டித்துள்ளார்.
சென்னையில ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துறாங்க. அதை கண்டிக்கணும் எல்லோருமே. அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுதான் காமெடி. இதுல என்னன்னா, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு கட்சியினுடைய தலைவர், இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு. அவர் மேடையில சொல்றாரு, பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா pakistan பார்டருக்கு அனுப்புறேன். ஏன்னா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நாலு தட்டு அவனை தட்டணும். அதனால அந்த முறைச்சவனெல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா pakistan பார்டருக்கு போய் இந்த pakistan ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும். அங்க வீரத்தை காட்ட மாட்டாங்க. அப்பாவியா யாராவது ஸ்கூட்டரை உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமா 100 பேர் அண்ணன் திருமாவளவர்களோடு போவாங்க. ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும், கீழே இறங்கி தடுத்திருக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும். இது முழுமையாக ஒரு 2-2.5 நிமிஷம் நடக்குது. இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார். அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க. தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்துல போடுறேன். உடனே திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறார். இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடு. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் எங்க அரசியல் பண்றாங்க.
மதுரை திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலை என்று மட்டுமே தொடர்ந்து அழைக்க வேண்டும். ஆடு கோழி பலியிடக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்த 4.5 ஆண்டுகள் எப்படி இருக்கிறது என்பதை மிக நகைச்சுவையாக அண்ணாமலை அவர்கள் மதுரை கூட்டத்திலே தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் நடந்த மாற்றம் என்பது வேஷ்டியிலிருந்து பேண்ட்டுக்கு மாறியிருக்கிறார் முதல்வர். முதல்வரின் பேரன் ஸ்பெயினில் ஃபுட்பால் கற்றுக்கொண்டிருந்தவர் 4.5 ஆண்டுகள் கழித்து சினிமாவில் நடிகராக மாறப்போகிறார். உதயநிதி ஸ்டாலின் தினமும் அவரது சமூக வலைதளத்தில் கருப்பு நாயோடு போட்டோ போடுகிறார். அந்த நாய் இப்பொழுது நரைத்து இருக்கிறது, வேறு ஒன்றும் மாறவில்லை என நகைச்சுவையாக தெரிவித்துள்ளார்.
ஆமாம், தமிழகம் மாறி இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன மாறி இருக்கு? ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாறி இருக்கு. இது மாறி இருக்கா? மாறி இருக்கு. வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார். ஆனா வயசானதை காட்டக்கூடாது, கொஞ்சம் பேண்ட் போட்டு இளமையா தெரியும், முதலமைச்சர் பேண்ட் போடுறார். முதலமைச்சருடைய பேரை ஸ்பெயின்ல ஃபுட்பால் விளையாண்டு இருந்த பேரை 4.5 ஆண்டுகள் கழித்து தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. 4.5 ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார். மக்களோட எல்லாம் புகைப்படம் போடவே மாட்டார். காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார். ஒரு கருப்பு கலர் நாய். அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது. இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையா இருக்குது. இந்த மூன்று மட்டும்தான் தமிழகத்துல கடந்த 4.5 ஆண்டுகள்ல இந்த மூணு மட்டும்தான் மாறி இருக்கு. வேட்டியிலிருந்து பேண்ட், ஸ்பெயின்ல ஃபுட்பால் ஆன போன பையன் இன்னைக்கு cinema hero, Red Giant production கம்பெனியினுடைய CEO. மீச வெள்ளையா இருந்த நாய் இன்னைக்கு மீச கருப்பா இருக்கு. இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை.
திமுக ஆட்சி நாட்கள் எண்ணப்படுகின்றன, இன்று முதல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிறது என தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற தலைப்பில் மதுரையிலிருந்து பிரச்சாரத்தை பயணத்தை துவக்கிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல ஊராட்சிகளில் இணையதள வசதி இல்லாதது முதல்வர் நடத்திய கிராம சபை கூட்டத்தில் அம்பலமாகியுள்ளது. 2 ஆண்டுகளில் இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட 60 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என சைபர் குற்றப்பிரிவு கூடுதல் டிஜிபி சந்தீப் மிட்டல் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்துள்ள வாட்டர் ஃபால்ஸ் எஸ்டேட் இன்று அதிகாலை 3:30 மணிக்கு கூட்டமாக வந்த யானைகள் தொழிலாளர் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்துள்ளது. அங்கு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த அசாலா என்பவரை தாக்கியது. பின் அவரது பேத்தி ஏமாஸ்ரீயை மிதித்துள்ளது. இந்த சம்பவத்தில் இருவரும் உயிரிழந்துள்ளனர்.
நம் நாடு ஒற்றுமையாக இருப்பதற்கு அரசியலமைப்பு சட்டமே காரணம். இலங்கை, நேபாளம் போன்ற அண்டை நாடுகளில் உள்நாட்டு பிரச்சனை நிலையற்ற தன்மை நிலவும் நிலையில் நம் நாடு வலுவாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதை நம் அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்துள்ளது என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தெரிவித்துள்ளார். பீகாரில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்போது அமலில் உள்ள மதுவிலக்கை நீக்குவோம் என பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி தெரிவித்துள்ளது. காட்டுப்பன்றிகள் வயல்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துகின்றன. அவற்றை கொன்று அதன் இறைச்சியை சாப்பிட அனுமதிப்பதுதான் இந்த பிரச்சினைக்கான ஒரே தீர்வு என்று கேரள வேளாண் அமைச்சர் பிரசாத் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா தொற்றுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது ஒரு வகையான மூளைக்காய்ச்சலாகும். இதுவரை 104 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நிலவரப்படி 23 பேர் பலியாகி உள்ளதாக அம்மாநில சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தகி நடத்திய பத்திரிகையாளர் கூட்டத்தில் பெண் நிருபர்கள் புறக்கணிக்கப்பட்டது சர்ச்சையானதால் நேற்று மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை அவர் நடத்தினார். இதில் பெண் நிருபர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. பாகிஸ்தானுடன் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு அமைதியான முறையில் தீர்வு காணவே விரும்புகிறோம். அதற்கு அந்நாடு ஒப்புக்கொள்ளாவிட்டால் வேறு வழியில்தான் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் பாக் ராணுவம் சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக எல்லைப் பகுதியில் உள்ள pakistan ராணுவ நிலைகள் மீது taliban படையினர் ஆவேச தாக்குதல் நடத்தினர். இதில் 58 pakistan ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 30 பேர் காயமடைந்ததாகவும் ஆப்கனின் taliban நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் trump அறிவித்துள்ள கூடுதல் 100% வரி விதிப்புக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாடு என்று குற்றச்சாட்டியதுடன் இதை எதிர்த்து போராடுவதில் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்றும் சீனா தெரிவித்துள்ளது.